வணக்கம். நான் நாச்சிமுத்து பேசுகிறேன். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தோழர் மு. அறவழி அவர்கள் கொலுசு என்னும் மாத பல்சுவை இலக்கிய இதழ் நடத்தி வருகிறார். அதில் சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து நான் இம்மாதம் இவர் என்ற தலைப்பில் ஒவ்வொரு ஆளுமைகளை பற்றி எழுத தலைப்பட்டேன். அந்த வகையில் முதல் முதலில் நான் எழுதியது திரு ஜெயகாந்தன் அவர்கள் பற்றி. அதைத் தொடர்ந்து நான் மாமனிதர்களை பற்றி எழுத எண்ணிய போது என் மனதில் ஆர்த்தவர்கள் இடதுசாரி சிந்தனையாளர்களே. இடதுசாரி சிந்தனையாளர்கள் அல்லாமலும் நிறைய மாமனிதர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மையே. ஆனால் என்னை ஏனோ இடதுசாரி சிந்தனையாளர்களே மிகவும் கவர்ந்தார்கள். முக்கிய காரணம், ஏனையோரை விட அவர்கள் தன் குடும்பத்தையும் பல சமயங்களில் தன் இன்னுயிரை துறக்கவும் இச்சமுதாயத்தின் பொருட்டு தயாராக இருந்ததே காரணமாக இருக்கலாம். அதற்காக அவர்களை பற்றி படிக்கலானேன். அப்படி படிக்க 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 எனக்கு பெரும் அதிர்ச்சியும் நம்ப முடியாத தன்மையுமே ஏற்பட்டது. அவருடைய தியாக வரலாறு லேசானதல்ல. அப்பொழுது தோழர் Che Guevara, Engels, Karl Marx, Lenin, Stalin, இந்தியாவை சேர்ந்த EMS Namboodiripad அவர்கள், KR Gowriamma இவர்கள் பற்றியெல்லாம் எழுதினேன். அக்கட்டுரைகள் நல்ல வரவேற்பை பெற்றன. எந்த எழுத்துக்கும் ஒரு நோக்கம் இருப்பது போல் என் கட்டுரைகளுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. இன்று நாம் சர்வசாதாரணமாக அனுபவித்து வரும் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு மிக எளிதில் கிடைத்ததல்ல. ஆங்கிலத்தில் சொல்வது போல் ஜஸ்ட் லைக் that கிடைத்தது அல்ல. புரட்சி கவிஞர் தனது கவிதை ஒன்றில், சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினில் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே. அதுபோல் இன்று நாம் வெகு சர்வசாதாரணமாக அனுபவிக்கும் பல சலுகைகளும் பல தோழர்கள் அந்த சலுகைகளின் வேரில் தங்கள் இரத்தத்தை சொரிந்ததினாலேயே கிடைக்கப்பெற்றன. இதை மறத்தலாகாது. அப்படி மறந்தால் சரித்திரம் நம்மை மன்னிக்காது. பாரதி ஒரு இடத்தில் சொல்வார், சூதினால் பெற்றதில்லை என்று. இந்த சலுகைகளெல்லாம் நமக்கு சூதினாலோ விளையாட்டினாலோ கிடைத்தவை அல்ல. இப்பொழுது நாம் ஒரு பேராதிக்க சக்தியை எதிர்க்கும் சூழ்நிலையில் இருக்கிறோம். இத்தருணத்தில் நாம் பெற்ற சலுகைகள் எவ்வளவு சிரமப்பட்டு கிடைத்தன என்பதை வரும் தலைமுறையினர் உணராவிட்டால் அவர்களுக்கு பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. தியாக வரலாற்றால் பலர் பெற்றுக் கொடுத்த இச்சலுகைகளை எப்பாடுபட்டேனும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. சற்று கவனக்குறைவாக இருந்தாலும் அந்த ஆதிக்க சக்திகள் மீண்டும் நம்மை அழுத்தி மிதித்து படுகுழியில் தள்ளிவிடும், நம்மேல் ஏறி சவாரி செய்யும். அதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பது பெரும்பாலானவர்கள் உணர்ந்திருக்கக்கூடியதே. இப்பொழுது ஐடி துறையில் இருப்பவர்களும் ஏனைய சில இளைஞர்களும் குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல் இதையெல்லாம் உணராமல் இன்றைய வாழ்வில் இன்புற்று திளைத்து வருகிறார்கள். நாம் அவர்களுக்கு மாமனிதர்களின் தியாக வரலாற்றினை கொண்டு சென்று அதன் அருமையை உணர செய்ய வேண்டும். செய்ய தவறினோமானால் நான் முன்னே சொன்னபடி இப்பொழுது இந்திய அரசியல் வானில் முகிழ்ந்து வரும் அந்த பேராபத்து சக்தி நம்மை முழுமையாக அழித்தொழித்துவிடும். ஆதிக்க சக்தியின் ஒரு கொடுமையை இங்கு பதிவு செய்தே ஆக வேண்டும். மனித கழிவை மனிதரே அகற்றும் வழக்கம் ஏறக்குறைய 45 ஆண்டுகள் முன் தமிழகத்தில் இருந்தது. கலைஞர் ஆட்சியில் அது ஒழிக்கப்பட்டது. அதற்கு சில ஆண்டுகள் முன்பாக கேரளத்தில் குறிப்பிட்ட சில நகரங்களில், முக்கியமாக திருவனந்தபுரத்தில் மனித கழிவுகள் வெளியேறும் சந்துகள் வீடுகளின் பின்புறம் இருக்கும். அந்த சந்துகளை இணைப்பதற்காக தனி குறுகல் வழிகள் இருக்கும். அதன் வழியேதான் அன்று நாயாடிகள் என்று அழைக்கப்பட்ட இனத்தவர் சென்று மனித கழிவை அழிக்க வேண்டும், அகற்ற வேண்டும். அவர்கள் யார் கண்ணிலும் பட்டுவிடக்கூடாது. மற்றவர்கள் அவர்களை பார்ப்பதல்ல குற்றம், அவர்கள் மற்றவர்கள் கண்ணில் படும்படி நடப்பதே பெருங்குற்றம். அச்சந்தில் திரியும் பெருச்சாளிகளும் பல்லிகளும் பூரான்களும் கூட அவர்களுக்கு உணவாக இருந்தது. அதுபோக அவர்கள் வீதியின் முனையில் மறைந்து நின்று கூக்குரலிடும்போது மேட்டுக்குடியினர் அவர்களுக்கு கொடுத்ததெல்லாம் நைந்து அழுகி பாழாய்ப்போன உணவு வகைகளே. ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் கேரளத்தில் வளர வளர தோழர் EMS Namboodiripad போன்ற மகா மனிதர்களால் இன்று நாயாடிகள் மிகச் சிறந்த நிலையை அடைந்து அதில் ஓரிருவர் IAS தேர்வில் கூட வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தி. இப்படியெல்லாம் வந்த முன்னேற்றம் மீண்டும் ஏமாற்றப்பட்டு இழந்து இழிநிலைக்கு போக வேண்டுமா? சிந்தனையுள்ள நாம் இதை யோசிக்க வேண்டாமா?
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.